ஜாதகம் போய் எங்கேயும் கேட்டியா?
இல்லைங்க, ஒரு வருஷம் ஆச்சு.
என்ன சொன்னாங்க?
நேரம் சரியில்லை.
அதான் எண்ணிலாரும் தவத்தோனி எம்பிய சொல் மருமத்தில் எரிவேல் பாய்ந்து. அவங்க சொன்ன வார்த்தை இதுவரை உன் நெஞ்சுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போமாவது அந்த நேர காலம் விலை இருக்கா? கடவுளால் கிரகங்களை நீக்க முடியாதா? முடியும். கருப்பசாமி எதையும் செஞ்சு தருவார். அதனால் நம்ம ஐயாட்ட வந்து கேட்போம்னு சொல்லி என்னைய கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். புண்ணிலாம் பெரும்புழையில் கனல் நுழைந்தாலேனே. ஊர் ஒவலைக்கு தொழில் நடத்துத, கடன் பட்டு கிடக்க, இன்னொருத்தன் வந்து இடைஞ்சல் பண்ணி உன்னை வேதனைப்படுத்துகிறான், அதிலேருந்து மீளணும், யார்ட்டையும் விட்டு கொடுத்துறவா, இல்லாட்டா இதே தொழிலை நல்லா நடத்தக்கூடிய பாக்கியம் எனக்கு இருக்கா, என்ன பண்ணலாம்ங்கிற ஒரு குழப்பத்தில் என்னைய பார்க்க வந்தியான்.
ஆமாங்க,
வேறு என்ன செய்யணும்?
நல்லபடியாக நடத்தி கொடுத்தோம்.
இந்தா இந்த வருஷத்தில் ஒரு வருஷத்தில் ஒரு 5 லட்ச ரூபா மிச்சம் கிடைக்கும்.
சரி
அசத்திக்கா, உன் கடனை தீர்த்து தாரேன், புண்ணியம் நடத்த அடுத்தும் உனக்கே இதை தாரேன்.
சரி.
வெற்றியாய் போ.